Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். சீமான் எந்த தவறும் செய்யாதவர் போலையும் அவர் உத்தமர் போலையும் பேசி வருகிறார். சீமான் மீது பல பாலியல் வழக்கு குறையாக இருக்கிறது. அதை பற்றி கவலைப்படாத சீமான் இப்பொழுது பல்வேறு குறைகளை கூறி வருகிறார். ஈழத்தில் போர் நடக்கும்போது ரூம் போட்டு கூத்தடித்த சீமான் இப்போது தான் யோகியன் என்று பேசி வருகிறார். இதையெல்லாம் பார்த்த நெட்டிசன்கள் சும்மா விடுவார்களா? குடிபோதையில் வல்லவன் சீமான், நடிப்பதில் வல்லவன் சீமான், பொய் சொல்லுவதில் சிறந்தவர் சீமான், இப்போது பாலியல் மன்னன் சீமான் என்று நெட்டிசன்கள் விளாசி வருகின்றனர். தனது செல்போன் உரையாடல்கள் திமுக அரசால் ஒட்டு கேட்கப்படுவதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியிருந்த நிலையில், என்னுடைய தொலைபேசி அழைப்புகளும் தான் ஒட்டு கேட்கப்படுகின்றன என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாமகவில் ராமதாஸ் அன்புமணி, மதிமுகவில் வைகோ துரை வைகோ என்று அக்கட்சிகளில் நடைபெற்று வரும் பிரச்சனைகளால் நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. எந்த கட்சியில்தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது? அது அவர்களது கட்சி பிரச்சனை, அவர்களே பேசி சரி செய்து கொள்வார்கள். இதை பற்றி நாம் பேசுவது பண்பாடற்ற செயலாகும் என்று கூறினார். நயினார் நாகேந்திரன் தனது செல்போன் உரையாடல்கள் எல்லாம் திமுக அரசால் ஒட்டு கேட்கப்படுவதாக சொல்லி இருக்கிறார். என்னுடைய செல்போன் உரையாடல்கள் 20 ஆண்டுகளாக ஒட்டு கேட்கப்படுகின்றன. இந்திய அளவில் ஒட்டு கேட்கப்படும் 50 தலைவர்களில் நானும் ஒருவன். இது அநாகரிகமானது. இந்நாட்டில் தனி மனித சுதந்திரம் என்பது இல்லை. நீட் தேர்வால் உயிரிழந்தவர்களுக்கு அதிமுக சார்பில் கண்ணீர் அஞ்சலி போராட்டம் நடத்தியுள்ளனர். தேர்தல் திருவிழா வரும்போது இதுபோன்ற நாடகங்கள் நடப்பதுதான். திமுக ஆட்சியில் 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளதாக பெருமையுடன் சொல்கிறார் முதல்வர். இதில் என்ன பெருமை இருக்கிறது? இதன் மூலம் 1 லட்சம் பிரச்சனைகளை மக்களுக்கு தந்திருக்கின்றனர். பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதை எதிர்த்து 1000வது நாள் போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டுள்ளனர். அங்கு விமான நிலையம் கட்ட முடியாது, கட்ட விடமாட்டேன் என்று சீமான் கூறியிருக்கிறார்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.